9ஆம் தேதி கேரளா லாட்டரி சாமிருதி 28வது குழுக்கள். 8ஆம் தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கில் ஆல் போர்டுக்கு 0 வின்னிங் வந்திருக்கு. ஆல் போர்டு வின்னிங் எடுத்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி 2 நம்பர் கெஸ்ஸிங் கொடுத்துல ஏ போர்டுக்கு 8, சி போர்டுக்கு 0 பாஸ் இருக்குது. 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு அதே மாதிரி 2 நம்பரை கொடுத்துருக்கேன். ஏன்னா 8 வந்தனால 7 1, பி போர்டுக்கு 6 7, சி போர்டுக்கு 1 2, ஏன்னா 0 1. அதில் நான் ஏ போர்டுக்கு 1 7 கொடுத்துருக்கேன். சரி, 2 நம்பர் கெஸ்ஸிங் அப்படியே சிங்கிளாகவும் கொடுத்துருக்கேன். பி போர்டுக்கு 6 7. அதில் நீ சிங்கிளாக எடுத்தீங்கன்னா பி போர்டுக்கு 7 எடுத்துக்கோங்க. ஏன்னா 0 சி போர்டு வந்தோம்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு போர்டில் 1 வரணும். 88 வந்தனால ஏதோ ஒரு போர்டு 7 வரும். நான் 0வுக்கு பதிலாக 1 2, ஸோ அதில் தான் எடுத்துக்கோங்க. நான் சிங்கிள் போர்டாகவும் கொடுத்துருக்கேன் நண்பா. ஏ போர்டுக்கு 1, பி போர்டுக்கு 7, சி போர்டுக்கு 1 2. இது என்னோடய கெஸ்ஸிங் மட்டும்தான். இன்றைக்கி வந்து ரெண்டே நம்பர் தான் கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு 2 நம்பரு சிங்கிள் நம்பராகவும் கொடுக்குறேன். இது சிங்கிள் செட்டில் ஒரு நம்பரை கொடுத்துருக்கேன். ஏ போர்டுக்கு 1, பி போர்டுக்கு 7, சி போர்டுக்கு 2. ஆல் போர்டுக்கு 1 7, ஸோ அதில் 7 சிங்கிளாக கொடுத்துருக்கேன். 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 170 72 071. 4 டிஜிட்லேயும் கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். அதுலேயும் 2 செட் எடுத்திருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா 6172, 6071, 6071. அது சிங்கிளாக 6172 கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கெஸ்ஸிங் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை டியர் லாட்டரி சேனலையும் கேரளா லாட்டரி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் போய்ட்டு KL ABCன்னு கேபிட்டல் லெட்டர் போட்டிங்கன்னா நம்ம சேனல் வரும். அதை ஃபாலோ பண்ணுங்கள். லோகோவும் அதே தான் இருக்கும். ஃபாலோ பண்ணுங்கள் நண்பா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. இதில் ஏபிபிசிஎஸ் கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். 17 72 12 ஏசியில். உங்களுக்கு கெஸ்ஸிங் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.